கட்டி புடிடா கண்ணாளா கண்டபடி கட்டி புடிடா.
இந்த பாட்டுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
எவ்வள ஒரு மணி ஆச்சு, இன்னும் சோறு முகமா என்ன பண்ணுத? கொஞ்ச நேரம் வந்து படுக்கலாம்னு வந்தா கட்டிலுக்கு வெளியே போட்டுருக்கா. வந்த இடத்துல மம்புட்டி வேலையை பாரு, கோடை வேலையை பாருங்கட்டு.
சும்மா அழுத்துக்காதீங்க.
ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா.
அந்த டப்புன்னு அடிச்சு பண்ண தெரியுமா? இல்ல உனக்கு மன்னிப்பு இடமே இல்லையா? இல்ல ஏன் சின்ன வீட்டு நீ மேல வந்த?
ஐயா ஐயா மன்னிச்சிருங்க ஐயா,
உன்னை எதுக்குடா மன்னிக்கணும்?
மன்னிச்சிருங்க ஐயா.
அடிப்பிடிச்சு தோம் போலுங்க.
ஐயா அஞ்சே நிமிஷம், அஞ்சே நிமிஷத்துல உங்களுக்கு இப்போ ரெண்டு பேரா போறோம், வரும்போது மூணு பேரா வருவோம்.
என்ன அஞ்சு அஞ்சுங்க சொல்லுவ மாட்டேங்கானே. ஆ ஆ அட செக், என் பொழப்பே சிக்கிக்கிட்டு சீரழிஞ்சு சிங்கி அடிக்கி இவன் வேற வந்து குட்டையை குழப்பு தானே.
பாய்.
ஆமா, இந்த பையன் வரும்போது தனியா தானே வந்தான், போகும்போது ரெண்டு பேரோட போவானான், வரும்போது மூணு பேரோட வருவானான். சே, நானே ரெண்டு குடும்பத்தை வச்சுக்கிட்டு தலையை போட்டு குழப்பி கிடக்கேன். இந்த பையன் வேற நம்மள குழப்பு தானே. இந்த நேரத்தில் எந்த போன் பண்ணுதான்? ஒரு பெரிய வீடா இருக்குமோ? ஹலோ, யாரு?
எங்கெங்க இருக்கீங்க? நான் பாத்ரூம்ல குளிச்சுக்கிட்டு இருக்கேங்க.
என்ன சொல்லு? ஏ நல்லது தானே, இதை போன்ல சொல்லணுமாங்க. இத
அது இல்லைங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம பொண்ணு ஓடி போயிட்டாங்க.
என்னது, பொண்ணு ஓடி போயிட்டாளா? பள்ளிக்கூடத்தை ஓட்டம் வந்து வைப்பாங்களா? அந்த ஓட்டமா இல்ல வேற ஓட்டமா?
ஐயோ, அந்த ஓட்டம் இல்லைங்க, நம்ம மாடசாமி பையன் கூட ஓடி போயிட்டாங்க.
அப்படியா? ஐயோ, அந்த பையன் என்கிட்ட வந்து மன்னிச்சுக்கிடுங்க மன்னிச்சுக்கிடுங்கன்னு சொன்னானே, இதுக்கு தான் சொல்லியிருக்கான். அப்புறம்
அது மட்டும் இல்லைங்க, ஐம்பது பவுன் நகை, ஒன்றரை லட்சம் ரூபாய் பணம், ஏடிஎம் கார்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
அடவுக்கு அவரை விடக்கூடாது.
ஹாய் அஞ்சலி.
ஹாய், என்ன என் பக்கம் காத்தடிக்குது?
ஒன்றும் இல்லை. இது யாரு?
என் ஃப்ரெண்டு பாத்திமா.
அப்படியா? சரி, கொஞ்சம் தனியாக பேசணும்,
ம் சொல்லுங்க.
கொஞ்சம் பர்சனல்.
பரவாயில்ல சொல்லுங்க.
நம்ம பிரியா இல்லை?
ஃப்ரீயா தான் இருக்க, சொல்லுப்பா.
ஐயோ அது இல்லை, நம்ம கிளாஸ்மேட் பிரியா இல்லை?
ஆமா, கிளாஸ்மேட் பிரியா.
பிரியா வந்து வந்து
பிரியா வந்து
பிரியாவை நான் உயிருக்கு நேசிக்கிறேன். அதனால்
லவ் பண்றியா? அவளை எப்ப பார்த்த?
எப்பன்னா நம்ம காலேஜ் கேட் இருக்குல்ல, நான் டூ வீலரில் வந்துனே இருக்கும்போது பிரியா தலேருந்து பூ விழுந்துச்சா,
ஆமா. ஆ.
பூ எடுத்து அவள் கையில் கொடுத்தது தான்.
ஏய் விடு, என் ஃப்ரெண்டு பாத்திமா.
சாரிம்மா, கொடுத்த உடனே அதுலேருந்து லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆ.
மறக்கவே முடியல.
ஐயோ, இது பிரியாவுக்கு தெரியுமா?
அவளுக்கு தெரியாது.
அப்புறம்
நீ தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
சரி சரி, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். பிரியா இப்போ உன்கிட்ட வந்து I love யூன்னு சொன்னா என்ன பண்ணுவ?
பிரியா மட்டும் சொல்லிட்டோம்.
ஏய் ஏய் விடுறா விடுறா நாய. பிரியா நீ செத்த.
ஐயோ
ஏய் பிரகாஷ், நில்லு.
ஏய் ஏய் ஏய்.
நீ என்ன உண்மையா லவ் பண்றியா?
அது ஆமாம் பிரியா, உண்மையாக லவ் பண்ணுறேன் பிரியா.
சரி, நாளைக்கு வந்து நம்ம காலேஜ் பஸ் ஸ்டாண்டில் வந்து வெயிட் பண்ணுங்க. நாளைக்கு என் பதில சொல்கிறேன். பாய்.
ம்.